தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. Asta Siddha Sastram, சோதிடம், எண்கணிதம், வாஸ்து ஆலோசனை, தியானம் பயிற்சி. இன்று நாம் மனதை பற்றி பேசப்போகிறோம். ஆம், நம்மிடம் எத்தனை மனம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? சரி, நம்மிடம் இரண்டு மனம் இருக்கிறது. ஒன்று மேல் மனம், கான்சியஸ் மைண்ட் அல்லது வெளிமனம். மற்றொன்று ஆழ்மனம், subconscious mind. நமது ஆழ்மனம் மேல்மனதை விட பல மடங்கு பெரியது, ஆற்றல் மிக்கது. நமது ஆழ்மனம் நாம் விரும்பும் எதையும் நமக்கு கொடுக்க வல்லது. சரி, மேல்மனம் என்ன செய்யும்? மேல்மனம் என்பது விழிப்பு உணர்வு நிலை கொடுக்கும். நினைவு நிலைக்கு இதுவே காரணம். ஆனால் ஆழ்மனம் துயில் நிலைக்கும் துயிலுக்கும் விழிப்புக்கும் இடைப்பட்ட மெய்மறதி நிலைக்கும் இதுவே காரணம். இந்த காரணத்தை பற்றி காண்போம். நாம் படிக்கிறோம், பேசுகிறோம், இதற்கு மேல்மனம் காரணம். ஆனால் என்ன படிக்கிறோம், ஏன் படிக்கிறோம், எதற்கு படிக்கிறோம், எப்படி செயல்படுகிறோம் என்பதற்கெல்லாம் ஆழ்மனம்தான் காரணம். எனவே நமது குறிக்கோள்களை நமது அடிமனம் ஏற்றுக்கொள்ளுமாறு எண்ணங்களை செலுத்த வேண்டும். நாம் செலுத்த வேண்டியது இதுதான். அது என்ன அடிமனம்? ஆம், அடிமனம் என்பதும் ஆழ்மனம்தான். நாம் நமது ஆழ்மனதோடு தொடர்பு கொள்ள வேண்டும். உங்களது வாழ்க்கையின் குறிக்கோள்கள் என்ன என்பதை ஆழ்மனதிற்கு தெரிவிக்க வேண்டும். உங்கள் குறிக்கோள்களை தெளிவாக தெரிந்து கொண்ட ஆழ்மனம் அந்த குறிக்கோள்களை விரைவில் அடைய வழிமுறைகளை கண்டுபிடித்து உடனே உங்களை செயல்படுத்த தூண்டும். சரி, நமது குறிக்கோள்களை எப்படி ஆழ்மனதிற்கு கொண்டு செல்வது? ஆம், அதற்கு சில பயிற்சிகள் இருக்கிறது. பயிற்சிகளை பார்ப்போமா? நமது எண்ணங்கள் எல்லாம் நமது குறிக்கோள்களை பற்றியதாகவே இருக்க வேண்டும்.
ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட வேளையில், அதாவது அதிகாலையில் ஒரு 20 நிமிடம் இதற்காக நாம் ஒதுக்க வேண்டும். குறிக்கோள்களை அடைவதற்கான மனோபயிற்சியை நீங்கள் செய்து வர வேண்டும். இந்த மனோபயிற்சியை செய்யும் பொழுது மனதில் மற்ற நினைவுகளுக்கு பங்கு அளிக்கவே கூடாது. நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்ட கண்ட குப்பை எண்ணங்களை எண்ணாமல் நமது குறிக்கோள்களை பற்றி எண்ணங்களாகவே நினைக்க வேண்டும். ஆம், நாம் செலவிடும் நேரங்களை நீங்கள் கணக்கிடுவதில்லை. நாம் அலைபேசியில் விளையாடுகிறோம், மற்ற தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறோம். ஆனால் நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக நாம் நேரம் ஒதுக்குவதே இல்லை. கேட்டால் நேரமில்லை, காலமில்லை, எனக்கு வேலைப்பளு அதிகம். ஆம், உங்கள் வேலைப்பளுவை ஒதுக்கி இதற்காக ஒரு 15 நிமிடம் அல்லது 20 நிமிடம் ஒதுக்கினீர்கள் என்றால் வெற்றி உங்களதே. சரி, இது எப்படி நடக்கும்? உதாரணமாக வீடு வேண்டும் என்றால் அந்த வீட்டில், அதாவது கற்பனையில், எத்தனை அறைகள் இருக்க வேண்டும், அதனுடைய அளவுகள் எப்படி இருக்க வேண்டும், எந்த அளவில் கதவுகள், வர்ணங்கள் என்ன என்பதை பற்றிய கற்பனையே உங்களது எண்ணம் முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும். இப்படி காணும் ஒவ்வொரு கற்பனைகளும் உங்கள் மனதில் பதிந்து விடுகிறது. அதை அப்படியே செயல்படுத்த மனம் தூண்டுகிறது. உங்கள் மனதில் குறிக்கோள் விதை நன்றாக ஊன்ற வேண்டும். அதை உங்களது தீவிர எண்ணங்களால் உரமேற்ற வேண்டும். நிச்சயம் உங்களது குறிக்கோள்களை அடைந்தே விடுவீர்கள். விதைத்ததை அறுவடை செய்து ஆக வேண்டும் அல்லவா? வெற்றி நிச்சயம். உங்களது கற்பனைகளில் உங்களது குறிக்கோள்களை ஒரு பாடம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த பாடத்தை உங்கள் மனோத்திரையில் நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன நினைக்கிறீர்களோ அதை அப்படியே செய்து முடிப்பதாக நினைக்க வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு புதிய வீடு கட்ட வேண்டும். கற்பனையில் வீடு கட்டி அதற்கு கிரகப்பிரவேசமும் செய்து முடித்ததாக எண்ண வேண்டும். உங்களது கற்பனை எண்ணங்கள் மேலோங்கி எண்ணங்கள் வலுப்பெற்று அது உண்மையாகவே மாற ஆரம்பித்துவிடும்.
குறிக்கோள்களை அடைவதற்கு தற்காலத்தில் அனுபவிக்கக்கூடிய சிறு சிறு சுகங்களை நீங்கள் கண்டிப்பாக தியாகம் செய்தே ஆக வேண்டும். இல்லையென்றால் உங்களது குறிக்கோள்கள் நிசப்தமாகிவிடும். உங்கள் ஆழ்மனதை பிடிவாதத்துடன் நம்ப வைத்து விடுங்கள். ஆழ்மனம் வெகு சீக்கிரம் உங்கள் குறிக்கோள்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும். உங்களது குறிக்கோள்களை தெளிவாக ஒரு அட்டையில் எழுதி அதை நாம் அதிகம் பார்க்கும் இடங்களில் பதித்துவிட வேண்டும். உங்கள் கண்களில் அடிக்கடி படும்படியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதை பார்க்கும்போதெல்லாம் எண்ணங்கள் உங்கள் குறிக்கோள்களின் மீதே குவியட்டும். அப்படி நாம் குவிக்கும் மனம் நம்மை அந்த நற்செயலுக்காக காரணமாகவே மாற்றி அந்த செயலை நமக்கு பரிசாகவே அளிக்கிறது. எனவே நமது குறிக்கோள்களை தெளிவாக ஒரு காலவரையில் முடித்தே தீருவேன் என்று முதலில் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். பின்பு ஆழ்மனதுடன் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். மேலும் தன்னம்பிக்கையே ஒரு மனிதனை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் தாரக மந்திரம் அல்லவா? அந்த தன்னம்பிக்கையின் எதிரி யார் என்று இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். Asta Siddha Sastram. சிவமே போற்றி, ஜெயமே போற்றி.